நமோ புத்தா, ஜெய் பீம். என் பேர் இளங்கோவன், நான் மெட்ராஸ்காரன். நான் இன்னைக்கு என்ன பேச போகிறேன்னா, என்மனதின் குரல், என்மனதின் குரல் அப்படின்ற இதை தான் நான் பேச போகிறேன். இன்றைக்கி ஆமண்ணன் செத்து கிட்டத்தட்ட, ஆமண்ணன்னா ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் செய்யப்பட்டு நாற்பது நாளைக்கு மேலே ஆகுது. அவர் ஒரு தலித் என்ற போர்வை, தலித் என்ற ஒரு பின்பத்தில் இந்த சமூகம் அவரை கட்டமைக்கிறாங்க, கட்டமைச்சிட்டாங்க. ஆனால் ஒரு உண்மையான ஒரு களத்தில் நின்ன கள போராளி, அப்படி ஒரு மக்களின் சேவகர், மக்களின் மனதை புரிஞ்சு களத்தில் நின்ன ஒரு தானே தலைவர்னா அவர் மட்டும்தான். அவர் ஏன் இந்த தமிழ் சினிமா, தமிழ் சமூகமும் தமிழ் மக்களும் அவரை உயிரோடு இருக்கும்போது கொண்டாடலைன்னா, அவர் பிரபலத்தை விரும்பலை, அதாவது பப்ளிசிட்டியை விரும்பலை, ஊடக வாயிலாக போயிட்டு அதை கொண்டு போய் சேர்க்கணுன்றதை அவர் விரும்பலை, அதை அவர் பண்ணலை. இன்றைக்கி அதாவது இன்றைக்கி கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லப்படுற அண்ணன் விஜயகாந்தை கொண்டாடுற அளவுக்கு இந்த ஊடகம் இன்றைக்கி ரெண்டு பேரும் அதே இடத்துல வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் அவருக்கு இந்த அரசாங்கம் கொடுத்த சலுகைகள் என்ன, அண்ணன் ஆமண்ணனுக்கு கொடுத்த சலுகைகள் என்ன அப்படின்னு நீங்கள் நல்லா தெரிஞ்சிங்கன்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரியும். அவருக்கு அவர் என்னத்துக்காக இங்கே போராடினார், எதுக்காக போராடினார்? இந்த மக்களுக்காக அவர் உரிமைகளை, அவர்களுடைய கடமைகளை பாபா சாஹேப் அம்பேத்கர், அயோத்திதாச பண்டிதர், புத்தன் வழியில் அந்த தத்துவங்களை அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தார். அவர் சேர்க்க வேண்டிய அவசியம் ஏன்? ஒன்றே ஒன்று தான், இந்த மக்கள் பண்பாட்டு மக்கள், இந்த பண்பாட்டு மக்கள் அனைவர் மீதும் அன்பும் அரவணைப்போடும் டிஸ்கிரிமினேஷன் இல்லாமல், சாதிய பண்புகள் இல்லாமல் ஒரு சாதியற்ற மனிதர்களாக வாழ்ந்துட்டு இருக்கவங்ககிட்ட அதை கொண்டு போய் சேர்த்தா இதனால ஒன்று நூறாகும், நூறு பல நூறாகும், அந்த பண்புகள் அனைவருக்கும் போய் சேரும். பாபா சாஹேப் அம்பேத்கர் கண்ட கனவு இங்கே நிறைவேறும் அப்படின்னு அந்த தத்துவங்களை கொண்டு போய் அவர் சேர்த்துட்டே இருந்தார், அது சேர்த்தார். ஆனால் இந்த தமிழக அரசாங்கமும் இந்த தமிழக உள்ள சூழலும் அவரை அவர் கொண்டு போய் விடலை, கொண்டு போய் சேர்க்கலை. பட் ஆனால் அவர் செஞ்ச தத்துவங்கள், அவர் செஞ்ச காரியங்கள் என்றைக்குமே மாறாது, மறையாது. இன்றைக்கும் என் அண்ணன் என் மனசில் மட்டும் இல்லை, உலக மனசில் எல்லா மனசுலையும் இருக்காது. அந்த தத்துவங்கள் வெற்றி பெறும், என் அண்ணனுடைய கனவு வெற்றி பெறும். அதுக்காக நாங்கள் உழைப்போம், போராடுவோம். ஜெய் பீம், நமோ புத்தா. நன்றி, நன்றி.